குட்டி கிச்சனில் தான் இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். பாறை மீன் போட்டு. இதான் கால் கிலோ புளி எடுத்திருக்கேன், சரிங்களா? பாறை மீன் குழம்புக்காக சுத்தனில் புளி போட்டிருக்கேன். அதை கரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கினேன். ஏழு தக்காளி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கினேன். அஞ்சு வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கினேன். இப்போ கேஸ் வச்சு வச்சுக்கலாம். நல்லா குண்டான் காயணுங்க. ரெண்டு குழம்பு கரண்டி, ரெண்டு கரண்டி குழம்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றிக்கின்னு காயட்டும். நல்லா காஞ்ச உடனே நாங்கள் வடவம் தான் போடுவோம், சொல்லிட்டேன் போன வீடியோவில். அதே மாதிரி வடவத்தை உளுத்து கொட்டிக்கிறேன். வடவம் நல்லா பொறிட்டோங்க. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம், சரிங்களா? இந்த கரண்டியில் தான் எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லா பொறிட்டோங்க. இப்போ புளி கரைச்சதை எடுத்து ஊற்றிக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாம். இதில் கரைச்சி அரைச்சதை மிக்சியில் வச்சு அரைச்சதை போட்டுக்கலாம். தக்காளியை தண்ணி ஊற்றி இதை அரைச்சதை வேஸ்ட் ஆகாமல் ஊற்றிடலாம். இதிலே கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. அஞ்சு கரண்டி சால்ட்டு போட்டுக்கலாங்க. ஆறு கரண்டி மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சாத்தூள் போட்டுக்கலாங்க. ஒன்றரை கரண்டி போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாங்க.
இது கொச்ச உடனே பார்க்கலாங்க. கால் ஹவரில் எப்படி கொச்சிச்சு பாருங்க. சரிங்களா? இதுதான் ரெடி ஆனது அர்த்தம். இப்போ பாறை மீனை போட்டுக்கலாம். இதுமாரி க்ளீன் பண்ணி நல்லா வச்சுக்கோங்க. சரிங்களா? நல்லா கழுவி கொண்டு இதுமாரி நல்லா வச்சுக்கணும். மீன் போட்டு நைஸாக போடுங்க, கை மேலே போட்டு போதும். இருபது நிமிஷம் கழித்து கொச்சிரும். இன்னும் ஒரு கொதி கொச்சிச்சுன்னா பார்க்கலாம். பாறை மீன் வெந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் மேலே வந்துட்டாவே கொச்சிச்சுன்னு தான் அர்த்தம். வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சுட சுட சாதம், சுட சுட மீன் குழம்பு. மீன் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். செஞ்சு பார்த்து சொல்லுங்க.